டேய்,
ஆ
<laughs> தேவனுடைய பிள்ளையா இருந்துட்டு என்னோட பிள்ளையா மாறினவனே.
ஆ தேவனுடைய பிள்ளையா இருந்துட்டு உன் பிள்ளையா மாறினா? ஏய், அப்பவும் இப்பவும் எப்பவும் செத்தாலும் நான் தேவனுடைய பிள்ளைதான்.
டேய், நீ வாய மூடுடா, நீ என் பிள்ளை தான்டா. உங்களை பொல்லாத பாவத்துல விழ வைக்க போனுன்ற ஒரு ஆயுதத்தை உருவாக்கி உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷ கைக்கு போக வச்சதே நான் தான்டா. பாத்தியா, நீயும் போனுக்கு அடிமை ஆயிட்ட, நீயும் என் பிள்ளை தான்டா.
ஏய், இந்த உலகத்துல எல்லா மனுஷங்களும் போனுக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் நேர்ல பார்த்து பேசிக்கிறாங்களோ இல்லையோ, இருபத்தி நாலு மணி நேரமா இந்த போன்ல தான் அவங்க எல்லாமே பண்றாங்க.
<laughs> எல்லாரும் என் பிள்ளையா மாறிட்டாங்க, நீயும் தான்.
ஏய் பிசாசே, சீ வாய மூடு, சொன்னதே சொல்லிட்டு இருக்காத. நான் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கிறேன், இங்க பாரு, ஏசப்பாவுடைய அன்பை சுவிசேஷமா சொல்லி எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயும் போட்டுட்டு இருக்கிறேன். யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு எல்லாத்துலயும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதனால எல்லாரும் ரட்சிக்கப்படுறாங்க. எல்லாரும் கூட ஏசப்பா பேசுறாரு. எல்லாரும் பாவத்துல இருந்து விடுதலை ஆகுறாங்க.
ஆ, என்னடா சொல்ற?
இதான் எதிரியோடைய ஆயுதத்தை எடுத்து எதிரியை அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுதத்தை நான் மட்டும் எடுக்கல, நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஜனங்களை பாவத்தை உள்ள வைக்கிறதுக்கு இதை உருவாக்குன. ஆனா நாங்க இதை வச்சு ஏசப்பாவுடைய அன்பை சொல்ல போறோம். எல்லாருமே ரட்சிக்கப்பட்டுருவாங்க.
ஆ, இவன் பண்ற வேலைய பார்த்தா நான் எல்லாரையும் பாவத்தை செய்ய வைக்க இந்த போனை உருவாக்கி கொடுத்தேன். ஆனா இவன் இந்த போனை வச்சு ஏசப்பாவை பத்தி சொல்லி எல்லாரையும் நல்லவங்களாக்கிடுவான் போலயே. எல்லாரும் நல்லவங்களானா நரகத்துக்கு நான் மட்டும் தனியா போற மாதிரி இருக்கும். என் கூட யாருமே வரமாட்டாங்களே. ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஆ டேய், அப்போனா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா போனையும் நான் அழிக்க போறேன்டா.
ஆ, போன் அழிக்க போறியா? அப்போ ஜாலி, எல்லாரும் ஈஸியா பரிசுத்தம் ஆயிடுவாங்க.
ஐயோ ஆமால, அப்போ நான் போனை அழிக்க மாட்டேன்.
ம், அப்போ ஓகே. அப்போ நாங்களே ஏசப்பாவுடைய அன்பு சுவிசேஷமா சொல்லி வீடியோ எடுத்து போட்டு எல்லாரையும் பரிசுத்தமாக்கி நாங்களே அவங்கள பரலோகத்துக்கு கூட்டு போவோம். ஏ பிசாசே, உனக்கே இந்த அளவு மூளை இருக்குன்னா நான் யாரு? இந்த உலகத்தையே படைச்ச, நிலா, நட்சத்திரம், வானம், பூமி, எல்லா கிரகங்களையும் படைச்ச, உன்னையும் படைச்ச ஆண்டவருடைய புள்ள நானு. எனக்கு எந்த அளவு மூளை இருக்கும்? போ.
ஆ, நான் இப்ப என்ன பண்றது? போனை அழிக்கவா வேணாமா? போனை அழிச்சா எல்லாரும் பரிசுத்தமா மாறிடுவாங்க. போன் அழிக்கலன்னா இவனே ஏசப்பாவை பத்தி சொல்லி எல்லாரையும் பரிசுத்தமாக்கிடுவான். ஐயோ, இப்ப எனக்கு என்ன பண்றது தெரியலையே. போன் அழிக்கலாமா வேணாமா? அழிக்கலாமா வேணாமா? ஐயோ, என் மண்டலா பிச்சுக்குதே.
சவாலே சமாளி சாத்தானே நீ ஏமாளி. சவாலே சமாளி சாத்தானே நீ ஏமாளி.